Doctor கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் வாடிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட வார்டுகளில் உள்ள 3500 குடும்ப அட்டைதாரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த விழாவை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். உடன் பேரூர் செயலாளர் பால்பாண்டி, முன்னாள் சேர்மன் கிருஷ்ணவேணி பால்பாண்டி, முன்னாள் பேரூர் செயலாளர் பிரகாஷ், துணை சேர்மன் வழக்கறிஞர் கார்த்திக், ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், பேரூர் இளைஞரணி செயலாளர்கள் வினோத் மற்றும் வெற்றிச்செல்வன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அரவிந்த் மற்றும் ஸ்ரீனிவாசன், பாலமுருகன் மற்றும் கவுன்சிலர்கள் ஜெயகாந்தன், சுசீந்திரன், மேலும் 18 வார்டு செயலாளர்கள் உடனிருந்தனர். இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் வாடிப்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து வார்டு வாழ் மக்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்றனர்.
அவர்கள் எத்தனை கூட்டணி வந்தாலும் யாரெல்லாம் போட்டி போட்டாலும் 2026ல இங்க இருக்கக்கூடிய என்னுடைய அருமை தாய்மார்கள் சகோதரிகளோட முழு ஆதரவோடு மீண்டும் கழகாட்சி வருகிற போது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரும். இரண்டாவது முறையாக முதலமைச்சராக நம்முடைய தளபதியார் வருவார் வருவார் என்று இந்த நேரத்தில் சொல்லி, ஏற்றத்தாழ்வு இல்லாமல், சாதி வேறுபாடுகள் இல்லாமல், சமுதாய வேறுபாடு இல்லாமல், ஏன் கட்சி வேறுபாடு கூட இல்லாமல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலே உங்கள் அனைவருக்கும் நலத்திட்டத்தை திமுக வழங்குகிறது என்ற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு செய்து பெண்கள் எல்லாம் வாங்கினதுக்கு முன்னுக்க அப்புறம் ஆண்கள் வரிசையாக வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.